அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to Veppamara Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கூவ லாபீஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இந்தோனேசியாவோட பாரம்பரிய ரெசிபி. அரிசி மாவில் தான் செய்வாங்க. நம்ம வந்து இன்றைக்கி மைதா மாவில் செய்ய போகிறோம். இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்லாம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நான் முக்கால் கிலோ அளவுக்கு கூவை செய்ய போகிறேன். ஒரு கிலோ வட்டி எடுத்திருக்கேன். அதுக்கு
அதுக்கு மைதா, சீனி, முட்டை, ஒரு மூணு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீ அரைக்கிறதுக்கு. ரம்ப இலை, உப்பு,
இனிப்பை கூட்டி காட்ட முந்திரி, பாதாம், எசன்ஸு, ஃபுட் கலர்.
இப்போது செய்முறையை பார்க்கலாம் வாங்க.
தேங்காவை பால் புளியறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் நிறையா தேங்காய் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ம பா பாலுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
மீதி உள்ளதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு நம்ம தேங்காய் பாலை ரெடி பண்ணிக்கலாம்.
ரம்ப இலையும் அது கூட தேங்காய் பாலில் தேங்காவோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாசமாக இருக்கும். தேங்காவை அரைச்சி பாலுக்கு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு சின்ன மிக்சி ஜாரில் பாதாமும் முந்திரியும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இதுக்கு முந்திரி பருப்பு நூறு, பாதாம் பருப்பு நூறு எடுத்துக்கிறேன். நல்லா அரைஞ்சிடுச்சு.
இந்த அரைப்படியால் ரெண்டு எடுத்திருக்கேன், அதாவது முக்கால் கிலோ மைதா.
மைதா எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு சீனியும் எடுத்துக்கணும், அதாவது முக்கால் கிலோ.
ஒரு கால் டீஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறேன்.
இதில் நான் ஒரு எட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒன்று ஒன்றா ஊற்றிருக்கிறேன். ஆண்டா வந்து கோப்பையில் ஊற்றி ஊற்றுறதே நல்லது. சம்டைம் ஓடு விழுந்துடும், சில நேரத்தில் கூலாக கூட இருக்கும். நான் உடச்சி ஊற்றுனது எல்லாம் நல்ல முட்டையாகவே இருந்துச்சு.
இது கூட வாசனைக்கு வெனிலா எசன்ஸு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். சைடில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் தேங்காவை பால் பா புழிஞ்சி இன்னொரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இதில் மாவு, சீனி, முட்டை, எசன்ஸு, உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற கரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து ஜாலூர் மாவு பதத்துக்கு கரைச்சிப்போம். நிறையா இருக்கிற வாசி மிக்சியில் உடனே போட முடியாது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜாலூர் மாவு மாதிரி மிக்சியில் போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இது பாதாம் முந்திரி பருப்பு அரைச்சி வச்சுக்கிறோம்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கட்டி இல்லாமல் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம்.
இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையும் மிக்சியில் சேர்த்து கட்டி இல்லாமல் அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கங்க. மாவு ஜாலூர் மாவு பதத்துக்கு இருக்கணும். நான் இன்றைக்கி இதை நாலு கலராக ஊற்ற போகிறேன். அதனால் நாலு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒன்றுக்கு வைலட் கலரு, ஒன்றுக்கு ப்ரௌன் கலரு, ஒன்றுக்கு க்ரீன் கலரு, ஒன்று வந்து ஒயிட்டாகவே இருக்கட்டும். இந்த கலர்ஃபுல்லான டிஷ்ஷு கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த கலர்ஃபுல்லான கூவை ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் கேஸில் செய்யலை, விறகு அடுப்பில் தான் செய்ய போகிறேன். நம்ம வந்து கூவை செய்ய போகிற வட்டியை விட கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சு அதில் காவாசி தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கலவடை போட்டு அந்த வட்டியை வைக்கணும். இந்த டிஷ்ஷு ஆவியில் தான் ரெடி ஆகும். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு மூடி எடுத்துக்கலாம். மூடியில் ஒரு துணியை கட்டி வேடு கட்டி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒட்டாமல் வர்றதுக்கு நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட் லேயரை ஊற்றலாம். எல்லா இடத்துலையும் மட்டமாக வர மாதிரி ஊற்றிக்குங்க. நம்ம வந்து ஒவ்வொரு லேயருக்கும் நெய் தடவணும், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் அதிக நேரம் எடுக்கும். எப் எவ்வளோ டைம் எடுக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு லேயர் முடிஞ்சதும் மூடியை போட்டு மூடி வைங்க. நம்ம வேடு கட்டி வச்சுக்கிறோம்ல, அந்த மூடியை போட்டு மூடி வைங்க. எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் வேவுறதுக்கு. திறந்து பார்த்துட்டு வெந்த பிறகு மறுபடியும் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த லேயரை ஊற்றணும். இப்படியே அடுக்க அடுக்காக ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். ஒவ்வொரு லேயராக ஊற்றி எடுக்க வேண்டியதுதான் நம்ம. அதே மாதிரி ஒவ்வொரு லேயருக்கும் நெய் தடவிக்கணும். இது அன்னைக்கு கடப்பாசியும் புட்டிங்கும் ரெடி பண்ணிக்கலாம். மற்ற ப பசியாரம் செய்ய கொஞ்சம் பிஸியாக இருப்போம். அதனால நான் இதை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நான் பதினஞ்சு லேயர் ஊற்றிக்கிறேன். வேகிறதுக்கு மட்டுமே எனக்கு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. கூவைக்கு மாவு ரெடி பண்ணவே எனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. தேங்காய் பாலை புழிஞ்சி மாவெல்லாம் வடிகட்டி எடுக்கிறதுக்கு. கூவை வேவ வேவ தண்ணி வற்றிரும். அப்பப்போ தண்ணி சேர்த்துங்க. சொன்ன மாதிரி ப்ராசஸில் செஞ்சிங்கன்னா கூவை பக்காவாக ரெடி ஆகிடும். கூவையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ அறுக்கலாம் வாங்க.
நான் அறுத்த சைஸுக்கு எனக்கு ஒரு எண்பது பீஸ் வந்துச்சு.
பாருங்கள், அறுக்கும் போதே ரொம்ப சாஃப்டாக வருது. எடுத்து துண்டு போடும் போதும் ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. இந்த மெத்தடில் செஞ்சால் கரெக்டாக வந்துடும். சேர்த்துருக்க கலரில் நல்லாவே வந்திருக்கு.
இந்த சைஸுக்கு எண்பது பீஸ் வந்துச்சு எனக்கு.
ரொம்ப மெதுவாக இருக்குது. ஸ்பாஞ்சு கேக்கு மாதிரி சாஃப்டாக இருக்குது.
பாருங்கள், இப்போ பிக்கும் போது ஒவ்வொரு லேயரும் தனித்தனியாக வருது. இப்படி தான் சாஃப்டாக இருக்கணும் கூவை.
நம்மளோட இந்தோனேஷியன் டிஷ் கூவை லாபிஸ் ரெடி. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேப்பமர கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். Thanks for வாட்சிங்.